2026 பார்ப்பீங்க எந்த கட்சி இருக்குது எந்த கட்சி இல்லைன்றது 2026 தெரியும். சர்க்கார் மிகப்பெரிய சர்க்காரு 2026 நடக்க போகுது. அவர்லாம் எந்த மூலைக்கு போக போறாருன்னு பாருங்க.
விஜய் எங்க அண்ணனை பத்தி பேசுறதுனாலதான் அவரு இது பண்றாரு.
சீமான்லாம் சும்மா தான் பேசினுக்கிறாரு. இப்போ அவர் ப்ராப்ளம் ஆகிறதுக்கு பேசினுக்கிறாரு, புரியுதுங்களா? இப்போ என்ன, இப்போ யார் வராங்க, யாரை பற்றி பேசினுக்கிறாங்களா, அவர் வந்து இப்போ ப்ராப்ளம் ஆகிறதுக்கு, இப்போ ஏதாவது ஒன்று ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா ப்ராப்ளத்தை பற்றி பேசினுக்கிறாரு அவர். சும்மா வாயில் எப்படி வேணா பேசலாம், இந்த நாக்குன்றது வந்து எப்படி வேணா பேசும். 2026 மிகப்பெரிய சர்க்காரை பார்ப்பீங்க.
எதுக்காக அவர் இந்த அளவுக்கு TVK எதிர்க்காங்கன்னு நினைக்கிறீங்க?
அது வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க எல்லாருமே. இப்போ நாங்கள் இப்போ வந்து சுற்றி சுற்றி வந்துருந்தோம். இந்த ஒரு இடத்துக்கே சுற்றி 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 வந்துருந்தோம். வந்து யாருமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இப்போ நினைக்கிறவங்க எல்லாருமே அப்போ யோசிப்பாங்க, வந்துட்டானுங்களே ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு எங்கள் அண்ணன் பண்ண போகிறாரு. இன்னும் நிறைய திட்டத்தை கொண்டு வர்றாரு எங்கள் அண்ணன். இந்த மக்களுங்க வந்து உஷாரா இல்லைன்னு வைங்களேன், இவங்களை கையிலே பிடிக்க முடியாது.
உஷாராகணும். தமிழ்நாட்டை நாசம் பண்ணுறாங்க.
இந்த தமிழ்நாடு இல்லை, குப்பை நாடாக ஆகிடும் இது.